அது அந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,60,000 ரூபா. இன்னைக்கு 2010 மாடல் பிக்கப் வண்டி உங்களுக்கு வந்து 2,60,000 ரூபாய்க்கு தரேன். இந்த ப்ரைஸ்க்கு வேற எங்கே போய் தேடினீங்கனாலும் வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வெறும் 20,000 ரூபா கைப்பணம் தான் இருக்குது, நான் ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்மக்கிட்ட வாங்க, ஒரு வண்டி தரேன், நீங்கள் எடுத்துகிட்டு போய் தொழில் பண்ணி நீங்கள் முன்னேறலாம்.
என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா
ஏன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடல.
இல்லை.
உங்களுக்கு பொலிரோ பிக்கப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிக்கப்பு, டிஐ இன்ஜின்னு, வெறும் ஒரு 20-30,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், இந்த வண்டி நீங்கள் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வண்டி டிஐ இன்ஜின், உங்களுக்கு வண்டியில் எந்த செலவுமே வைக்காது. டாடா ஏசி 2022 மாடல் வண்டி, வெறும் 20,000 ரூபா கட்டினீங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பர் கேரி 2023, இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணல, நானே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றேன். வெறும் 5,000 கிலோமீட்டர் தான் ஓடியே இருக்குது வண்டி. வண்டி நான் உங்களுக்கு ஷோரூம் ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா பக்கம் கம்மியாகவே கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன பேசி. வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்திருக்கீங்க. நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, அதேமாதிரி இன்ட்ரா இருக்குது, படா தோஸ்து இருக்குது, அப்புறம் சூப்பர் கேரி இருக்குது, சுப்ரோ இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோஸ்தில் 5 போல்ட் இருக்குது, 4 போல்ட் இருக்குது. உங்களுக்கு எல்லா டைப் வண்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. டாடா ஏசியில் Tata Ace, Tata Ace gold, HD, XL, mega XL, இது எல்லா டைப் வண்டியுமே நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் வண்டி வேணும்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வரலாம். நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு சொல்லி நீங்கள் தேடலாம் தேவையில்லை. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வெளியூரில் இருக்கீங்களா, நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கூப்பிட்டீங்கன்னா போதும். நம்ம மெயின் இடத்துலேயே தான் இருக்குது. சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜங்ஷன் பக்கத்தாலே தான் இருக்குது. நீங்கள் ஜங்ஷன் வந்துட்டு கூட கூப்பிடுங்க, நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட எல்லா டைப் வண்டியுமே நம்மகிட்ட இருக்குது. அதே மாதிரி நம்மக்கிட்ட என்ன ஸ்பெஷல்னா லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுத்துர்ல. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வாங்க, நம்மக்கிட்ட வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் லோனுக்கு எங்கேயும் தேடி அலைய தேவையில்ல, நானே உங்களுக்கு ஜாயின் பண்ணுறேன். வீடு தேடி உங்களுக்கு வந்து லோன் வந்து பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. வண்டியும் உங்களுக்கு கொடுத்து லோனும் பண்ணி கொடுக்குறேன். வேற எங்கேயுமே இந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது. அதே மாதிரி நம்மக்கிட்ட என்ன ஸ்பெஷல்னா நீங்கள் கைப்பணம் கம்மியாக போட்டிங்கன்னா போதும், வெறும் ஒரு 20,000 ரூபா கைப்பணம் இருந்ததுன்னா போதும், நம்மக்கிட்ட ஒரு வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். நம்மக்கிட்ட பிக்கப்பே பார்த்தீங்கன்னா வெறும் 2,50,000 ரூபாய்க்கு வண்டி இருக்குது. பிக்கப் வண்டி இன்னைக்கு டாடா ஏசி கூட வெறும் 2,50,000 ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க. நான் உங்களுக்கு பிக்கப் வண்டி 2,50,000 ரூபாய்க்கு தரேன். நேரில் வந்து பாருங்கள். அதுவும் வந்து ஏதோ வேலை இருக்கிற வண்டியெல்லாம் கிடையாது. வண்டியில் எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எல்லாமே இருக்கிற வண்டி, குவாலிட்டியான வண்டி, ஷோரூம் கண்டிஷன் தரல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட புது வண்டியுமே இருக்குது. உங்களுக்கு 2023 மாடல் வண்டி இருக்குது, 22 மாடல் வண்டி இருக்குது, வெறும் 5000 கிலோமீட்டர் ஓடின வண்டி இருக்குது. எல்லா டைப் வண்டியுமே நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வேணும்னா நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஸ்பெஷல் என்னன்னா, நம்மக்கிட்ட வண்டி எடுத்துட்டு நான் இப்படியே தான் எடுத்துகிட்டு போய் நான் ஒரு பட்டறையில் விட்டு வேலை செய்வேன்னு சொல்லி நீங்கள் ஃபீல்லாம் பண்ண வேணாம். நம்மக்கிட்டே பட்டறை எல்லாமே இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு ஆல்ட்ரு பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணணும்னா சொல்லுங்கள். வண்டி உங்களுக்கு பார்த்துட்டு ஒன்றுக்கு வண்டி பிடிச்சிருக்கு, எனக்கு தொட்டியாக இருக்குது, எனக்கு கண்டெய்னராக இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டெய்னரும் உங்களுக்கு போட்டு தரேன். இல்லை கண்டெய்னராக இருக்கிற வண்டி எனக்கு புது தொட்டி போட்டு சைடு ஆங்கிள் போட்டு கொடுத்தா எனக்கு வசதியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா அது மாதிரி போட்டு கொடுக்குறேன். இல்லை எனக்கு புது தொட்டி சைடு ஆங்கிளுக்கு கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் செஞ்சு தரேன். உங்களுக்கு எப்படி கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறேன். நம்மகிட்டே ஓன் பட்டறையும் இருக்குது. நீங்கள் எது கேட்டாலும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன மாதிரி வேலை செய்யணும்னாலும் நீங்கள் வாங்க, நான் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு லோன் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த வீடியோலயே பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 நம்பர் இருக்குது. உங்களுக்கு ஏதோ கான்டாக்ட் பண்ணணும், இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை உங்ககிட்ட வேற என்னென்ன வண்டி ஸ்டாக் இருக்குன்னு எனக்கு வேணும்னா வீடியோலேயே 2 நம்பர் ஸ்க்ரோல் ஆகும். 2 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த நம்பரில் ரீச் ஆகுதோ நீங்கள் அதை இது பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங்கு. நீங்கள் அதுலேயும் போயிட்டு நீங்கள் வேணும்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சண்டே மட்டும் நம்ம ஆஃபீஸ் லீவு, மீதி எந்த டைமுக்கு கூப்பிட்டீங்கனாலும் நான் உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வண்டி பார்த்துருக்கிறீங்க. என்னடா சியோன் ஆட்டோ கன்சல்டிங்கில் வண்டியெல்லாம் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களே, என்னடா ரெடி ஆகாமல் இப்படி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேணாம். நம்மளுது இது வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் பெயிண்ட் ஆகி வந்திருக்கு. நம்ம ப்ரோ வந்திருக்காருன்னு சொல்லிட்டு நான் அப்படியே இருக்கிற மாதிரியே உங்களுக்கு எடுத்து உங்ககிட்ட வண்டி காட்டிட்டேன். இது வண்டி இப்படியே தரப்போகிறது கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வண்டியோட டிஃப்ரெண்ட் என்னன்னு தெரியும். இந்த வண்டிக்கு இன்னும் கேரியர் போடணும், இன்னும் ஜென்ரல் வேலை செய்யணும், சின்ன சின்ன ஒர்க் இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி தான் உங்க கையில் கொடுக்க போகுது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடலு. உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், டயர் பார்த்தீங்கன்னா 2 புது டயர் போட்டிருக்கு, தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஆனால் இந்த வண்டியோட விலை கேட்டிங்கன்னா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,60,000 ரூபா. இன்னைக்கு 2010 மாடலு பிக்கப் வண்டி உங்களுக்கு வந்து 2,60,000 ரூபாய்க்கு தரேன். இந்த ப்ரைஸ்க்கு வேற எங்கே போய் தேடினீங்கனாலும் வண்டி கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கு வெறும் டாடா ஏசி 2010 மாடலே இன்னைக்கு 2 லட்ச ரூபாய்க்கு சொல்கிறாங்க. இன்னைக்கு பிக்கப் மாடல் வண்டி உங்களுக்கு வெறும் 2,50,000 ரூபா சொல்லுது. நேரில் வந்து பாருங்க, இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ். இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு இவ்வளோ குவாலிட்டியான வண்டி எங்கேயுமே கிடைக்காது. இதுவும் அத்தனைக்கு டிஐ வண்டி, இதில் சென்சாரே கிடையாது. சென்சார் இல்லாத வண்டி, கம்மி பட்ஜெட்டுக்கு வேணும், பிக்கப் வேணும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் XL 2019 model DI வண்டி, சென்சார் இல்லாத வண்டி. நீங்கள் டாடா ஏசியில் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா வண்டி இருக்குது பாருங்கள். சென்சார் இல்லாத வண்டி டிஐ. உங்களுக்கு தொட்டி பார்த்தீங்கன்னா அரை அடி பெருசாக இருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவான வண்டி. இந்த எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. உங்களுக்கு டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து உங்களுக்கு புது கண்டிஷன்லேயே இருக்குது. நீங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு போய் செலவே பண்ண வேணாம். வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் பாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,90,000 ரூபா சொல்லுது. இன்னைக்கு டிஐயில் உங்களுக்கு சென்சார் இல்லாத வண்டி வெறும் 3,90,000 ரூபா. வண்டி வந்து பாருங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு கைப்பணம் ஒரு 40,000 ரூபா போடுற மாதிரி வரும். நேரில் வந்து பாருங்க, பேசி பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வண்டி, உங்களுக்கு சென்சாரே கிடையாது வண்டியில். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெகா எக்ஸல் 2018 மாடலு டீசல் வண்டி. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 11 மாதம் கரண்ட்டில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குது. தொட்டி சைடு ஆங்கிள் புதுசு. இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது. உங்களுக்கு வண்டி எடுத்தீங்கன்னா தெளிவாக நீங்கள் பாட்டுக்கு ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. வண்டி வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,60,000 ரூபா சொல்லுது. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸ். வண்டி பிடிக்குதுன்னா சொல்லுங்கள், முன்ன பின்ன பேசி கூட பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 40,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பு. பிக்கப்பில் லோ மாடல் வண்டி வேணும், அதே மாதிரி பெரிய பிக்கப் வேணும், அதே மாதிரி டிஐயில் வேணும், இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கிற மாதிரி வண்டி வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சியோன் ஆட்டோ கன்சல்டிங் தான். ஏன்னா நம்மக்கிட்ட அதே லோ மாடல்லேயும் வண்டி இருக்குது. உங்களுக்கு பெரிய வண்டி, பெரிய டைப் வண்டி, இது வந்து பிக்கப்பில் பெரிய வண்டி. உங்களுக்கு ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தருது. இந்த வண்டிக்கு கைப்பணம் வெறும் ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபாய்க்குள்ளே போட்டிங்கன்னா போதும், மீதி ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு சீட் கவர் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் போட்டிருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். தொட்டி பாருங்க எவ்வளோ ஹைட்டாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு லோடு ஏற்றுறது பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இந்த வண்டிக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த செலவுமே பண்ண வேணாம். ஏன்னா எல்லாமே வந்து நீட்டாக பண்ணி வச்சிருக்கு. உங்களுக்கு எதுவுமே செலவு பண்ண தேவையில்லை, எல்லாமே உங்களுக்கு அப்படியே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் லைனுக்கே ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Ashok leyland dost 4 bolt வண்டி, 2021 லேட்டஸ்ட் தோஸ்து 4 போல்ட்டில் வண்டி எடுக்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்க, நம்மகிட்ட வண்டி இருக்குது. வண்டி தெளிவான வண்டி, வண்டியில் எந்த ஸ்க்ராட்ச் கூட கிடையாது. வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. வண்டி உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. புது வண்டி போய் நீங்கள் 2024 என்ன குவாலிட்டியில் எடுப்பீங்களோ அதே குவாலிட்டியில் இருக்குது. வெறும் ஒரே ஓனர் வண்டி தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி 2 வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 11 மாதம். தொட்டியும் சைடு ஆங்கிளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது தொட்டி சைடு ஆங்கிள். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து உங்களுக்கு அகலமாகவே கட்டி வச்சிருக்காங்க. சைடு ஆங்கிள் தொட்டி.
ஆனால் நீங்கள் லோடு ஏதோ ஏற்றுனா கூட எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டு ஏற்றிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு இதோட இருக்குது. இந்த வண்டிக்கு 2 டயர் புதுசாக போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் ஷோரூமில் கொண்டு போய் விட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனுங்கிற பட்சத்தில் வந்து எனக்கு டோக்கன் கொடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது வண்டி. நீங்கள் எங்கேயுமே எடுத்துகிட்டு போய் எந்த செலவுமே பண்ண தேவையில்ல. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி இந்த வண்டிக்கு பண்ணி கொடுக்குறேன். இல்லை இந்த வண்டிக்கு ஏதோ ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணணும்னு சொன்னீங்கனாலும் அதுவும் நான் செஞ்சு கொடுக்குறேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,80,000 ரூபா தான் சொல்லுது. இது நெகோசியபிள் ப்ரைஸ், இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ். வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் கூட முன்ன பின்ன பண்ணி உங்களுக்கு வண்டி கொடுக்கலாம். வண்டி வந்து குவாலிட்டியாக இருக்கும் நம்மக்கிட்ட.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டிக்கு ஒரு 60,000 ரூபா அந்த சம்திங் கட்டினீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம்.
ம், ஓகே ப்ரோ.
இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ஸு, வெறும் 2 ஓனரில் தான் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். வண்டி தொட்டி சைடு ஆங்கிள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புது தொட்டி, புது side angle, engine gear box எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். நீங்கள் இந்த வண்டிக்கு லோன் கேட்டிங்கனாலும் லோனும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி வேணும்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும். தெளிவான வண்டியும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு லேட்டஸ்ட் வண்டியும் எடுத்துக்கலாம், அதேமாதிரி லோனும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து வேறு எங்கேயும் கிடைக்காது. நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா நீங்களே பார்த்து எல்லாமே பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா செக்அப் பண்ணுறதுக்கு ஒரு மெக்கானிக் கூட கூப்பிட்டுவாங்க, செக் பண்ணிட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா குவாலிட்டியாக இருக்கும் வண்டி நம்மக்கிட்ட.
எவ்வளோ கட்டலாம்?
இந்த வண்டிக்கு ஒரு 50 ரூபா கட்டினீங்கன்னா போதும், மீதி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
டயர்ஸ்னாலும்?
டயர் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 40% இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace gold plus 2022 model, வெறும் ஒரே ஓனர் வண்டி, டீசல் வண்டி. உங்களுக்கு வண்டியிலே இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குது. புது தொட்டி, சைடு ஆங்கிள், 2 டயர் பார்த்தீங்கன்னா புது டயராக போட்டிருக்கு. வெறும் 20,000 ரூபா கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். 2022 புது வண்டி உங்களுக்கு ஒரு ஓனரில் இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,80,000 ரூபா தான் வரும். இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு புது வண்டி யாருமே தர மாட்டாங்க. வந்து பாருங்க, நம்மக்கிட்ட வண்டி இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டில் தோஸ்து. இது வந்து பார்த்தீங்கன்னா 17 மாடல் வண்டி. உங்களுக்கு வண்டி வந்து உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது. வண்டிக்கு 2 டயர் புதுசாக போட்டு கொடுத்துட்றேன். உங்களுக்கு 2 வருஷம் எஃப்சி வந்துடும், 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,30,000 ரூபா சொல்லுது. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸு. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், முன்ன பின்ன பேசி கூட உங்களுக்கு வண்டி கொடுக்கலாம். வண்டி நீங்கள் செக் பண்ணிட்டு கூட வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு லோன் கேட்டிங்கனாலும் லோனும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
கட்டுற மாதிரி வரும்.
இந்த வண்டிக்கு ஒரு 60,000 ரூபா கட்டுற மாதிரி வரும். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், முன்ன பின்ன பண்ணி கொடுக்கலாம்.
தமிழ்நாட்டில் எந்த ஒரு நாளும் பண்ணலாமா?
நீங்கள் என்ன ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறேன். இப்போ நீங்கள் Ashok Leyland Dost 5 bolt வண்டி. தோஸ்தில் 5 போல்ட்டில் பெரிய வண்டி யாராவது தேடிட்டு இருக்கீங்கன்னா இங்கே பாருங்கள், வண்டி தெளிவான வண்டி, 2019 வண்டி. உங்களுக்கு FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷத்தோட குவாலிட்டியான வண்டி நம்மகிட்ட இருக்குது. வண்டி வந்து பாருங்கள், வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. தொட்டி சைடாங்கிள் நீட்டாக இருக்கும். உள்ள சீட் கவர் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் போட்டிருக்கு. இன்ஜின் கீர் பாக்ஸ் வந்து தெளிவாக இருக்கும். உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,30,000 ரூபா சொல்லுது. இது நெகோசியபிள் ப்ரைஸ். நேரில் வந்து பாருங்கள், இன்னும் கூட பெட்டரான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். லோன் ஃபெசிலிட்டி நான் பண்ணி கொடுக்குறேன்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டிக்கு ஒரு 70,000 ரூபா கட்டுற மாதிரி வரும். நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே வந்து அப்ராக்சிமேட்டானது. உங்களுக்கு லோன் இன்னும் கூட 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 தருவாங்க. அது நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்ன பின்ன பேசி பண்ணி கொடுத்துடலாம்.
இதெல்லாம் நார்மல் ஸ்டேரிங், பவர் ஸ்டேரிங்
இதெல்லாம் பவர் ஸ்டேரிங் வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். உங்களுக்கு சீட் கவர் புதுசு வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் தோஸ்துலேயே இது வந்து பெரிய வண்டி, லோடு வைஸில் நீங்கள் எல்லாமே சேர்த்தி போட்டு ஓட்டிக்கலாம். உங்களுக்கு இன்ஜின் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். பிக்கப் வைஸ்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace Gold. இது வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடலு, ஒரே ஓனர், FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். தொட்டி சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள். வண்டியில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் செய்ய வேணாம், எல்லாமே செஞ்சே இருக்குது. உங்களுக்கு இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,70,000 ரூபா தான் வரும். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கூட கம்மி பண்ணி தரலாம். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், முன்ன பின்ன பேசிக்கலாம்.
டவுன் பேமெண்ட்லாம்
இதுக்கு ஒரு 40,000 ரூபா போடுற மாதிரி வரும்.
டயர் கண்டிஷன்லாம்
எல்லாமே ஒரு 90% இருக்கும்.
இதே டீசல் வண்டி தான் இல்லையா?
டீசல் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சுப்ரோ HD series 2019 model. உங்களுக்கு ஒரே ஓனர், FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். வண்டியில் டயர் எல்லாமே வந்து நீட்டாக இருக்கும். உங்களுக்கு தொட்டி சைடு ஆங்கிள் புதுசு, உங்களுக்கு இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி சீட் கவர் புதுசாக போட்டிருக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,70,000 ரூபா தான். 3,70,000 ரூபாய்க்கு 2019 வண்டி மாடல் வண்டி உங்களுக்கு தரேன். நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். FC பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 வருஷம் லைவ், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் லைவ்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டிக்கு ஒரு 50 ரூபா கட்டுற மாதிரி வரும். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் கேரி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி, ஷோரூம்லேருந்து நம்ம கிட்ட தான் வருது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் கூட பண்ணல. இன்னைக்கு புது வண்டி நீங்கள் போய் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? வண்டி வந்து பாருங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் கூட பண்ணாத வண்டி. நானே ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். 2023 மாடல் வண்டி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துறேன். வெறும் 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 2 வருஷம் 1 வருஷம் வந்துடும். அதே மாதிரி தொட்டி சைடாங்கிள் எல்லாமே புதுசு. புது வண்டி நீங்கள் போய் தேடிட்டு இருக்கீங்களா? உள்ளே பாருங்க, என்ன சீட் கவர் கூட பிரிக்கல. அப்போ வண்டி என்ன குவாலிட்டியாக இருக்குங்கிறது நீங்களே பார்த்துக்கோங்க. ஷோரூமில் போய் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்களா? வண்டி வந்து பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி குவாலிட்டியான வண்டி.
வண்டி டயர்லேருந்து பாருங்கள், இன்ஜின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சீட் கவர் கூட பாருங்கள் இன்னும் பிரிக்க கிடையாது, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் வண்டி வந்து பார்க்குறீங்க, வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வண்டியை விட்டுட்டு போக மாட்டீங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். வண்டி இவ்வளோ கம்மியான விலைக்கு எங்கேயுமே தர மாட்டாங்க. ஷோரூம் பீஸு, புது வண்டி, உங்களுக்கு ஒரே ஓனர்.
எவ்வளோ கட்டலாம் போகுது?
இந்த வண்டிக்கு ஒரு 50,000 ரூபா கட்டினீங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஷோரூமில் எடுக்கிறதோட உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா கம்மியாகவே வண்டி எடுத்துக்கலாம். வாங்க நம்மக்கிட்ட. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப், சிட்டி பிக்கப்பு. இது பார்த்தீங்கன்னா 2020 மாடலு. உங்களுக்கு சிட்டி பிக்கப் வண்டி தேடுறீங்கன்னா வண்டி வந்து பாருங்கள், நம்மகிட்ட சிட்டி பிக்கப் இருக்குது. வேறு உங்களுக்கு ஒரே ஓனர் வண்டி, வெறும் 30,000 கிலோமீட்டர் சம்திங் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. நீங்கள் கம்பெனியில் போய் செக் பண்ணிட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வரும், இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாமே லைவில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே செலவு பண்ண வேணாம். தொட்டி சைடு ஆங்கிள்லேருந்து எல்லாமே வந்து நீட்டாக இருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். நீங்கள் ஷோரூமில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் வண்டி எடுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி இருக்குது நம்மக்கிட்ட. வண்டி வேணும்னா நீ ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,30,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். வண்டி வந்து பாருங்கள், இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பிடிக்குதுன்னா சொல்லுங்கள், முன்ன பின்ன பேசி உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 50,000 ரூபா கட்டினீங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா V30 இன்ட்ரால நிறைய பேர் வந்து V30 வண்டி ஃபோட்டோ போடுங்க ஃபோட்டோ போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்காகவே பாருங்கள், V30 நம்மக்கிட்ட வண்டி வந்திருக்கு. 2021 ஓகே ஸ்டிக்கரோட வண்டி இருக்குது. வண்டியில் இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். வண்டியில் எந்த செலவுமே கிடையாது. டயரில் பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசு. தொட்டி சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள் கணக்கில் இருக்கும். உங்களுக்கு இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். சீட் கவர்லாம் போட்டிருக்கு. வண்டி எடுத்துகிட்டு போய் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். எல்லாமே தெளிவான வண்டி. நீங்கள் எந்த வேலையுமே செய்யவே வேணாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா சொல்லுது. 2021 உங்களுக்கு 6,50,000 ரூபா தான் சொல்லுது. இது நெகோஷியபிள் ப்ரைஸ். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள் முன்ன. ஆனால் இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா வரும். டவுன் பேமெண்ட்டாக ஒரு 50,000 ரூபா கட்டினீங்கன்னாவே போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெகா எக்ஸல். இது வந்து பார்த்தீங்கன்னா 2019 ஒரே ஓனர், எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். டயர் பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசு, சீட் கவர் புதுசு. உங்களுக்கு இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். வண்டி பாடி லைன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே செஞ்சுருக்காது, ஒரிஜினாலிட்டியோட இருக்கும். ஒரிஜினாலிட்டியோட வண்டி ஏதாவது தேடிட்டு இருக்கீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், வண்டி நம்மகிட்ட இருக்குது. 2019 வெறும் ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸ். வண்டி வந்து பாருங்கள், முன்ன பின்ன பேசி உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டிக்கு ஒரு 50,000 ரூபா கட்டினீங்கன்னா போதும், லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா படா தோஸ்து i4 model வண்டி. வண்டியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா i4 35,000 kilometre தான் ஓடி இருக்கு. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். 35,000 கிலோமீட்டர் தான் வண்டியே ஓடி இருக்கு. வண்டி தொட்டி சைடு ஆங்கிள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புது தொட்டி, side angle, engine gear box வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். 35,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2022, ஒரே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்ல இருக்கு. நீங்கள் எதுவுமே எடுத்து செய்ய வேணாம். வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் பாட்டுக்கு ஓட்டலாம். வெறும் 35,000 தான் ஓடி இருக்கு. அப்போ வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. புது வண்டி நீங்கள் போய் தேடிட்டு இருக்கீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபா வரும். நேரில் வந்து பாருங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 50,000 ரூபா கைப்பணம் இருந்ததுன்னா போதும், மீதி லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம்.